ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளோட வீட்டு வாசலில் பாபா எப்பொழுதுமே காத்துக்கிட்டே இருக்கார். நம்ம பல நேரங்களில் அவரை வந்து மறந்துடுறோம். அவரை மறக்காமல் இருந்தாலே போதும், அவர் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுவார். அதாவது வீட்டு வாசல் அப்படின்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட மனதை தான் சொல்கிறேன். நம்மளோட மனதில் சாய் வந்துட்டாலே நம்ம எடுக்கிற முடிவு தைரியமானதாக இருக்கும், குழப்பம் இல்லாததாக இருக்கும், சரியானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தைரியத்தை கொடுக்கும் வகையில் நம்ம வந்து ஒரு புதிய ஒரு பரிமாணத்தை வந்து எடுப்போம். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் என்னால் தனித்து நிற்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியம் வந்து வரும், நம்பிக்கை வரும், பொறுமையை இழக்காமல் இருப்போம், விடாமுயற்சியோடு இருப்போம், போராடும் குணத்தை வந்து விடமாட்டோம். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்மளோட வாசல் கதவு திறந்தே இருக்கணும். அதாவது நம்மளோட மனக்கதவு. அதற்கு நம்ம சாயோட நினைவுகளோடையே தான் இருக்கணும். முக்கியமாக நமக்கு கஷ்டங்கள் வரும்போது இன்னும் அதிகமான நினைவுகளோடு இருக்கணும். நினைவுகள்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, கஷ்டம் வரும்போது எல்லாரும் இறைவனோட நாமத்தை வந்து ஜெபிக்க ஆரம்பிச்சிடுவோம். சும்மா சின்னதாக ஏதாவது ஒரு தலைவலியோ ஒரு தும்மலோ வந்தால் கூட ராமான்னு சொல்லுவோம், சாயின்னு சொல்லுவோம், கிருஷ்ணான்னு சொல்லுவோம், முருகான்னு சொல்லுவோம். அதெல்லாம் சரி. ஆனால் நம்பிக்கையோட அவரோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணணும். சும்மா வெறும் வாய் வார்த்தையால் கிடையாது, மனதால் அவரை வந்து கூப்பிடணும். அதான் முக்கியம். முக்கியமாக நம்ம தடுமாறும் போதும் சரி, முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அவரோட சிந்தனைகள் கண்டிப்பாக நமக்கு வந்து இருக்கணும். ஏன்னா அந்த ஒரு தவறு தான் பாண்டவர்கள் வந்து செய்தாங்க. வாழ்க்கையில் செய்த ஒரு மிகப்பெரிய தவறு பஞ்ச பாண்டவர்கள். அந்த அஞ்சு பேரும் சூது விளையாடும்போது நம்ம இவ்வளவு பொருட்களை வந்து பணையம் வைக்கிறோமே, நம்மளோட நாட்டை வைக்கிறோமே, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள வந்து நம்ம உறவுக்காரங்க, நம்மளோட கூட பிறந்தவங்க, இப்படி எல்லாத்தையும் பணையம் வைத்து விளையாடுறோமே அப்படிங்கிற மாதிரி தர்மனும் யோசிக்கல, தர்மன் கூட இருந்த அவங்க சகோதரர்களும் யோசிக்கலை. கூடவே அவங்களோட மனைவி பாஞ்சாலி திரௌபதியையும் அவங்க வந்து சூதில் வந்து வைத்தாங்க. அப்பையும் அந்த பணயமாக தன்னோட மனைவியை வைக்கும்போது கூட அவங்க வந்து கிருஷ்ணனை வந்து நினைக்கவே இல்லை. இதான் அவங்க செய்த மிகப்பெரிய தவறு.
கிருஷ்ண பரமாத்மா வாச கதவுலேயே நின்றுக்கிட்டு இருந்தாராம். விதுரர் கேட்குறாரு, நீங்கள் இப்போ இந்த அந்த போர் நடக்கும்போது, போர் நடக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து விதுரர் வந்து கேட்குறாரு, பரமாத்மா எல்லாம் தெரிஞ்சவர் நீங்கள், நீங்கள் முன்னாடியே வந்து தடுத்து நிப்பாட்டியிருக்கலாம்ல, அந்த சூதுங்கிற அந்த ஒரு விஷயத்தையே நீங்கள் தடுத்து நிப்பாட்டியிருந்தீங்கனாலும், இல்லை பஞ்ச பாண்டவர்களுக்கு உதவி செய்திருந்தால் கூட இவ்வளோ பெரிய ஒரு பேரழிவு ஏற்படுவதற்கான சூழ்நிலை வந்து உண்டாகி இருக்காதுல்ல, இதை நீங்கள் ஏன் செய்யலை அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து விதுரர் வந்து கேள்வி கேட்கும் பொழுது, அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொன்ன ஒரே பதில் இதுதான்: நான் காத்துக்கிட்டு இருந்தேன், என்னை மனதால் அவங்க நினச்சிருந்தா கூட நான் வந்திருப்பேன், வாசல் படிக்கட்டுலேயே இருந்தேன், காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க யாரும் என்னை கூப்பிடல, என்னை மறந்துட்டாங்க. புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லோரும் வாழ்க்கையில் ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையில் தான் ஒவ்வொரு நாளும் வந்து கடந்து போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு முடிவு எடுக்கும் பொழுதும் இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு, நம்ம சாய்க்கு பிரார்த்தனை செய்துட்டு மனதால் மனதால் பிரார்த்தனை பண்ணுங்கள், அது போதும். விசேஷ பூஜைகள் அது இதெல்லாம் கூட வேணாம். வீட்டில் இருந்தீங்க, ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறீங்க, ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்து போகிறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு எதாக வேணால் இருக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு முடிவு எடுக்கணும், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, எதா வேணால் இருக்கட்டும், வீட்டில் பாபாவோட படமோ சிலையோ கண்டிப்பாக வந்து வச்சுருப்போம். ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு போங்க. அதுவும் கூட முடியலன்னா நின்று அவர்கிட்ட வந்து, பாபா நான் போயிட்டு வரேன், என்னை பார்த்துக்கோங்க, நான் எடுக்கிற முடிவு நல்லதாக இருக்கணும், அங்கே என்ன நடந்தாலும் நான் என்னோடய தைரியத்தை வந்து விட்டுறக்கூடாது. முக்கியமாக இதை சொல்லணும், எனக்கு சாதகமாக வந்தாலும் இல்லை எனக்கு பாதகமாக இருந்தாலும் நான் வந்து தைரியத்தை வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா வர ரிசல்ட்டு எப்படி வேணால் இருக்கலாம், கொஞ்சம் முன்ன பின்ன அந்த காலகட்டத்துக்கு நம்ம கர்ம வினைப்படி எப்படி வேணால் நடக்கலாம். ஆனால் நான் தைரியமாக இருக்கணும், நீங்கள் என் கூட இருக்கீங்கங்கிற அந்த உணர்வு எனக்குள்ளே எப்பயுமே இருக்கணும் பாபான்னு அவர்கிட்ட பிரார்த்தனை வைத்துட்டு தான் போகணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு விஷயம் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு போவோம், ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு போகும்போது எல்லாமே சரியாக நடந்தது கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நமக்கு எதிராக கூட நடக்கிற மாதிரியாக தெரியலாம், ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. அதுக்கப்புறம் அது மாறிடும். ஆனால் அந்த சூழ்நிலையில் அது மாறிடுங்கிறத நம்ம வந்து உணர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னடா நம்ம இவ்வளோ தூரம் பாபா கிட்ட வந்து சொல்லிட்டு வந்தோமே, எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு வந்தோமே, இப்படி ஆகிருச்சு அப்படின்னு நம்ம வந்து நெகட்டிவாக வந்து யோசிச்சிடக்கூடாது. சரி ஓகே நடந்துச்சு, நம்ம கும்பிட்ட தெய்வம் நம்ம கூட இருக்காங்க, நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கைவிட்டுற மாட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும், கூடிய சீக்கிரமே சரியாயிரும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்ம மனதில் வந்து இருக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு கிளம்பணும். பிரார்த்தனை பண்ணிட்டு கிளம்புனதுக்கப்புறமும் இதுக்கு எல்லாமே நம்ம தயாராக போனோம் அப்படின்னா எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். ஒரு சில நேரத்தில் நமக்கு அப்போதைக்கு நமக்கு சாதகமாக நடக்கலைன்னா கூட முடிவு நமக்கு சாதகமாக தான் அமையும். என்ன கொஞ்சம் கால நேரம் தாமதமாகலாம், அவ்வளோதான் வித்தியாசம். நம்மளோட சாய் நம்ம வீட்டு வாசல்லே நின்றுக்கிட்டு இருக்காரு. அதாவது உங்களோட மனக்கதவு எப்போதும் அவருக்காக திறந்திருக்கணும். நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக சாய் நம்ம கூடவே பயணம் செய்வார். நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டுட்டு போவார். நம்ம நினச்ச காரியம் வெற்றி பெறும். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பெரியவங்க வந்து இருக்காங்க. முக்கியமாக வயதானவங்க. நேற்று கூட பார்த்துருப்போம், லதா அம்மாவுக்கு, லதா ராஜா அம்மாவுக்கு நேற்று வந்து பிறந்த நாள். அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக வந்து பிரார்த்தனை பண்ணோம். நாளைக்கு சாந்தா அம்மாவுக்கு வந்து எண்பத்தி எட்டாவது பிறந்த நாள். எண்பத்தி எட்டாவது பிறந்த நாள் நாளைக்கு வந்து கொண்டாடுறாங்க. அவங்களோட முழு உடல் ஆரோக்கியத்திற்காகவும் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி சாந்தா அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள். நேற்று இருபத்தி ஏழாம் தேதி லதா ராஜா அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள் வந்து முடிஞ்சிருக்கு. இவங்கள மாதிரி நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பெரியவங்க இருக்காங்க. அவங்க எல்லாரோட உடல்நிலைக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நிறைய பேர் நிறைய பேர் வந்திருக்காங்க. முக்கியமாக நிறைய டாக்டர்ஸ்லாம் கூட, மருத்துவர்கள்லாம் கூட இருக்காங்க. அவங்களுக்கும் என்னதான் மருத்துவராக இருந்தாலும் அவங்களும் வயசாகும்போது ஒரு சில கஷ்டத்தெல்லாம் சந்திக்கத்தானே வேணும். அவங்களுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவங்களோட உடல்நிலை சரியாக இருக்கணும். முக்கியமாக அவங்களோட அன்றாட வேலைகளை யாரும் சார்ந்து அவங்க வந்து இருக்கக்கூடாது. அன்றாட வேலைகள், அவங்களுக்கான வேலைகளை அவங்களே செஞ்சுக்கணும். ஏன்னா அதை தான் அவங்க வந்து விரும்புவாங்க. அவங்க யாரையும் டிபெண்ட்டாக வந்து இருக்கக்கூடாது. அவங்களோட வேலை அவங்க தான் செய்யணும். அதற்கான முழு உடல் ஆரோக்கியத்தையும் அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நேற்று பிறந்தநாள் கொண்டாடின லதா ராஜா அம்மாவிற்கும், அப்புறம் நாளைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தநாள் கொண்டாட போகிற எண்பத்தெட்டு வயது ஆக போகுது சாந்தா அம்மாவுக்கு, அவங்களுக்காகவும். இது மட்டும் இல்லை, தொண்ணூறு வயதை கடந்தவங்க கூட நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக சேர்ந்த நம்ம சாய் குடும்பத்தில் ஒன்றாக இணைந்து பயணம் செய்து கொண்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற நமக்காகலாம் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட பெரியவங்க அவங்கெல்லாம் வந்து நமக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க. நம்மளோட அவங்களோட ஆசீர்வாதம்லாம் நமக்கு கண்டிப்பாக வேணும். அவங்களாம் பிரார்த்தனை பண்ணுறதுனால தான் நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதை நான் வந்து மனப்பூர்வமாக நம்புகிறேன். அதான் உண்மையும் கூட. நீங்களும் நம்புங்க, அதான் மனப்பூர்வமான உண்மை. பெரியவங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் நமக்கு எதுவுமே கிடைக்காது. அதுலேயும் முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தில் மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அவங்களாம் நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணிட்டு தான் நமக்காக வந்து வாழ்ந்தவங்க. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவோம், அவங்களுக்கு என்னப்பா டாக்டர் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கும் வந்து நம்மள மாதிரி தான் உடல் அமைப்பு இருக்குது. மன ரீதியாக உடல் ரீதியாக அவங்களும் நம்மள மாதிரி தான் நிறைய விஷயங்களை வந்து அன்றாட வாழ்க்கையில் தியாகம் பண்ண ஒரு வாழ்க்கை. நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்களாம் வந்து உயிரை பணயம் வைத்து கோவிட் டைமில் எவ்வளவு வேலை செய்திருக்காங்க அப்படின்னு. அவங்க செய்த தியாகத்துக்கெலாம் ஈடு இணையே கிடையாது. அவங்க மட்டும் கிடையாது, செவிலியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், அப்புறம் வந்து அந்த ஃபீல்டில் இருக்கவங்க, ஆம்புலன்ஸ் டிரைவரு, இவங்க எல்லாருமே நம்ம சாய் குடும்பத்துலேருந்து இருக்காங்க. இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்காகவும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நீங்களும் பத்திரமா இருங்க. எதனாலனா மழைக்காலமாக இருக்குது, குளிர்காலமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் விஷ ஜுரம் வந்து பரவிட்டுருக்கு. சளி, காய்ச்சல், டைஃபாய்டு அது இதுன்னு நிறைய போயிட்டுருக்கு. எங்கள் குடும்பத்துலேயும் நிறைய உடல்நிலை சரியில்லாமல் நிறைய ப்ராப்ளம் வந்து வந்துட்டுருக்கு. எங்கள் குடும்பம்னு கிடையாது, யாரை பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் எல்லோரும் கொஞ்சம் சேஃப்டியாக இருப்போம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. வரப்போகிற நாட்களில் நம்ம ஒன்று ஒன்றா பேசலாம். நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண போகிறோம். நிறைய கோவில்களுக்கு வந்து போக போகிறோம். புதிது புதிதாக நிறைய சேத்திரங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். சாயோட அருளால் கடவுளோட அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சாயோட ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதுமே உண்டு. தைரியமாக நம்பிக்கையோடு இருப்போம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.